வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டிஐ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குது வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரு அரை டயர் இருக்குங்க நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான் வண்டி பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க வண்டிக்கு புக் இருக்குது பேப்பர் பார்த்திங்கன்னா கரண்டில் இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய குருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய குருவிகள் நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் வண்டி இருக்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டிஐ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்